السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. قال النبي صلى الله عليه وسلم: من وجد سعة فلم يضحي فلا يقربن مصلانا. وقال النبي صلى الله عليه وسلم: استشرفوا ضحاياكم فإنها على الصراط متاياكم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித துல்ஹஜ் மாதத்தை அடைந்திருக்கிறோம். புனிதமான இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்களும் புனிதம் நிறைந்தவை. இதில் செய்ய வேண்டிய அமல்களும் அது குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம், யானி ஐயாமல் அஷர். அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான நல்லமல்கள் செய்யப்படுகிற நாள் துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில், இன்னொரு அறிவிப்பில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களில் செய்யப்படுகிற ஒவ்வொரு நோன்பும் ரமலானுடைய நோன்புக்கு தகுதி வாய்ந்ததாக, ஒவ்வொரு தொழுகையும் கியாமுல் லைல் அல்லது லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு தகுதி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அமல்கள் அதிகரித்த அதிகரிக்கப்பட வேண்டிய நாட்கள் இந்த புனிதமான நாட்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்கள் குறித்தும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னஹா ஐயாமுல் மஷாயிர் வ ஐயாமுல் ஹஜ் அஸல்லாஹு யுஷ்ரிகனி ஃபீ துஆஇஹிம். எந்த அளவுக்கு என்றால் இது ஹஜ்ஜினுடைய நாட்கள், நீங்கள் இந்த நாட்களில் செய்யப்படுகிற வணக்கங்கள் ஹாஜிகளுடைய துஆக்களில் உங்களுக்கு பங்களிப்பை தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நாட்கள் குறித்தும் நமக்கு சொல்லி இருப்பார்கள். பொதுவாக நல்லமல்கள் என்பதை தாண்டி இந்த நாட்களில் மிக முக்கியமாக செய்யப்படுவது குர்பானி. குர்பானிக்குண்டான தயாரிப்பில் நாம் இருக்கிறோம். அடுத்த வாரம் சனிக்கிழமை ஈதுடைய பெருநாள் என்பதினால் அதற்கு முன்பாகவே நாம் ஆடுகள் வாங்குவதனாலும் அல்லது கூட்டு குர்பானியில் இணைவதானாலும் நாம் அதிலே அதிக ஆர்வம் காட்டுவோம். இதில் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அமலாக, பரிபூரண அமலாக ஆகுவது மிக மிக முக்கியம். பணத்தை கொடுப்பது மட்டும் நம்முடைய வேலை முடிந்ததாக கருதக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கிற விஷயம், கூமி இலா உலுஹியத்திகி, உன்னுடைய உலுஹியா, உன்னுடைய குர்பானிக்கு அருகில் நீ வா, உன்னுடைய குர்பானி கொடுக்கப்படுகிற போது அவ்விடத்தில் நீ நில், உன்னுடைய குர்பானி கொடுக்கப்படுகிறது என்பதை நீ உணர்ந்து கொள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சமீப காலங்களாக வெறுமனே குர்பானி என்பது பணத்தை கொடுப்பதும் கரியை வாங்குவதும், அல்லது பெருந்தன்மையாக கரியே எங்களுக்கு வேண்டாம் என்று பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு வேலை முடிந்ததாக அமர்ந்து கொள்வது, இது சர்வசாதாரணமா போச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். வருகிற ஜெனரேஷனுக்கு ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னா கறி சாப்பிட்ற நாள் என்பது தான் ஞாபகத்துக்கு இருக்குமோ? அந்த நாளில் குர்பானி என்று ஒன்று உண்டு, இந்த குர்பானி இப்படியெல்லாம் அறுப்பாங்க, அந்த ஆடை இப்படி கட்டி போட்டு வளர்ப்பாங்க என்கிற அந்த நிகழ்வுகள்லாம் வருகிற தலைமுறைக்கு தெரியாமலே போய்விடுமோ என்கிற ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. இப்பவே சரி, சின்ன பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க, குர்பானி ஹஜ்ஜு பெருநாள்னா நோன்பு பெருநாள்ல இருக்கிற சந்தோஷம் பிள்ளைகளுக்கு ஹஜ்ஜு பெருநாள்ல இல்லை. நோன்பு பெருநாள் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே துணி எடுக்கிறது, அந்த நாள்ல நோன்பு நோட்பது, அந்த நோன்புல இஃப்தார் செய்யறது, அதுல கஞ்சி குடிக்கிறது, சம்சா சாப்பிட்றது, ஏதோ அந்த ஒரு மாதம் ஃபுல்லாவே முழுக்க முழுக்க இபாதத்திலே கழிகிறது. தேட்டத்தோடு அந்த பெருநாளும் வருது. பெருநாள்ல அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா ஆஹ் கொண்டாடக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரை எப்ப வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, எப்ப போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. சண்டை பிடிச்சாலாவது நல்லா இருக்கும் போல தெரியுது. நோன்பு பெருநாள்ல இருக்கக்கூடிய பிறை குழப்பங்கள் ஹஜ்ஜு பெருநாள்ல இருக்கிறது இல்ல. நீங்க பாருங்க, எந்த ஹஜ்ஜு பெருநாள்லயும் பிறை குழப்பமே வராது. நோன்பு பெருநாள்ல மட்டும்தான் பிறை குழப்பம் வரும். ஆரம்பத்துல மூணு மூணு ஜமாத்தா பிரிஞ்சு மூணு நாள் தொழுகிறதெல்லாம் நோன்பு பெருநாள்ல நடக்கும். ஆனா ஹஜ்ஜு பெருநாள்ல எந்த ஹஜ்ஜு பெருநாளையும் நடக்கிறது கிடையாது, எந்த ஹஜ்ஜு பெருநாளையும் நடக்கிறது இல்லை. ரொம்ப ஈஸியா அறிவிச்சாச்சு சனிக்கிழமைன்னு, யாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. யாருமே நீங்க எங்க வந்து நோம்பு பெற பார்த்தீங்க, அது தமிழ்நாட்டுல பார்க்கப்பட்ட எவனுமே கேள்வி கேட்கல, யாருமே கேட்கல. என்ன காரணம்? ஏன் இந்த ஹஜ்ஜு பெருநாள் ஒரு சுவாரஸ்யம் இல்லாத பெருநாளாவே கழிஞ்சு போகுது? இந்த ஹஜ்ஜு பெருநாள் வந்து சுவாரஸ்யம் இல்லாத பெருநாளா? நோன்பு பெருநாளை போன்றுண்டான சந்தோஷங்களும் மற்றவைகளும் ஹஜ்ஜு பெருநாள்ல கிடையாதா? இன்னும் சொல்ல போனா நோன்பு பெருநாளை விட அதிகமாக சந்தோஷமாக தியாக உணர்வோடு கொண்டாடப்பட வேண்டிய பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள். இந்த ஹஜ்ஜு பெருநாள் தான் தியாக உணர்வோடு கொண்டாடப்படணும். இந்த ஹஜ்ஜு பெருநாள்ல தான் நம்முடைய பிள்ளைகளை தான தர்மங்களின் பக்கம் அதிகமாக ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த தர்மத்தினுடைய ஒரு வகைதான் குர்பானி. குர்பானி என்பதும் தான தர்மத்தினுடைய ஒரு வகை. ஜக்காத் எப்படி தான தர்மத்தினுடைய ஒரு வகையோ அதுபோல குர்பானி என்பதும் தான தர்மத்தினுடைய இன்னொரு வகை தான். நம்முடைய பிள்ளைகளை ஆர்வப்படுத்தணும். நாம பிள்ளைகளுக்காக காசை கொடுத்து குர்பானி கொடுக்கறதல்ல. சாதாரணமா சென்னையை பொறுத்தவரை சர்வசாதாரணமா பிள்ளைகளுக்கு பாக்கெட் மணி அப்படின்னு கொடுத்து அவன் சேர்க்கக்கூடிய வாய்ப்பையும் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்து பிள்ளைங்க எல்லாம் பணம் சேர்க்கத்தான் செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், தப்பு ஒண்ணும் கிடையாது, நல்ல நடைமுறை தான். அந்த பிள்ளைகளை நாம இப்படியே வார்த்தெடுக்கணும். அவன் சேர்த்து வச்சு அவன் காசுல இருந்து குர்பானி கொடுக்கணுங்கிற ஆசை நம்ம பிள்ளைக்கு வரணும். குர்பானி கொடுக்கப்படுகிற போது குர்பானியினுடைய அந்த இடத்தில் புள்ள நிக்கணும், அவன் வளர்க்கணும். ஒரு நாளாவது அந்த பிராணிக்கு அவன் தீனி போடணும். ஒரு நாளாவது தீனி போட்டு பாசமா அந்த ஆட்டையோ அந்த மாட்டையோ அவன் பிடிக்கணும் கைத்த. அவன் ஆசையோடு அதை ஒரு நாளாவது வளர்க்கணும். வளர்த்து அதை அறுக்கப்படுகிற போது நமக்கும் நம்ம குழந்தைக்கும் ரெண்டு சொட்டு கண்ணீராவது வரணும். ஏன் பதினெட்டாயிரம் ரூபாய் போயிடுச்சேன்னா இல்ல, ஆஹ் இவ்வளவு பாசமா வளர்த்து இவ்வளவு பாசமா வச்சு பாசமான அந்த மிருகம் அறுக்கப்படுகிற போது நமக்கு இயல்பாக ஏற்படுகிற, பூனை வளர்க்கிறோம் செத்து போச்சு. இந்த சமீபத்துல வந்தார், துவா செய்யுங்க அப்படின்னார். என்னங்க என்ன விஷயம்? இல்ல வீட்டுல ஒரு மௌத் செய்தி ஆகி போச்சு, துவா செய்யுங்க அப்படின்னார். இன்னால் இல்ல ஐயோ இன்னால் இல்லாஜோ. என்னாச்சு? இல்ல பாச பாசமா பாசமா ஒரு பூனை வளர்த்துட்டு இருந்தேன், எப்பவுமே வீட்டை விட்டு வெளியே போகாது, இன்னைக்கு திடீர்னு வெளியே போச்சு, கார் கார அடிச்சுட்டு போயிட்டான். இன்னால் இல்ல ஐயோ இன்னால் ராஜு.
பூனை பாசமா வளர்த்து அது வெளியில போய் அடிபட்டுச்சுன்னா யதார்த்தம், தப்பு ஒண்ணும் கிடையாது, மனுஷன் தானே. நாம எதன் மீது அதிக பாசம் வச்சிருக்கிறோமோ அதை இழக்கிற போது நமக்கு கஷ்டம் வரும், வரணும். வரலன்னா தான் மனிதாபிமானம் இல்லைன்னு அர்த்தம். அது பூனையா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அது நம்மை விட்டு பிரிஞ்சிருச்சுங்கும் போது நமக்கு ஒரு ஏக்கம் வருது இல்ல, அந்த ஏக்கத்துல ஒரு சதவிகிதம் கூட குர்பானி கொடுக்கும் போது வரலையே. குர்பானுடைய பிராணி அறுக்கப்படும் போது ஏற்படுறது இல்லையே, அறுக்கப்படுறதே நமக்கு தெரியலையே, எப்ப அறுத்தாங்கன்னே தெரியலையே, எப்ப அறுக்கப்படுதுன்னு தெரியல, நம்முடைய ஆடு நம்முடைய மாடு எப்படி இருக்கும்னு தெரியல, எதுவுமே தெரியாமலேயே குர்பானி போயிடுது, குர்பானி முடிஞ்சிருது. அதுலயும் ஹஜ்ஜு பெருனா சீக்கிரம் தொலை வைக்கணுங்கிறதுக்காக சுபுகு தொழுததோட சுன்னத்தை முடிச்சுட்டு எப்படா சூரியன் உதிக்கும்னு பார்த்துட்டு இருந்து சூரியன் உதிச்ச உடனே தொழுதுடுறோமா? அதுல நம்ம தொழுவும் போதே பிள்ளைங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க பாவம். ஆறரை மணிக்கு எந்திரிச்சு தொழுவு வர்ற பெருநா தொழுவுற பிள்ளைங்க இருக்கிறாங்களா? ரொம்ப கம்மி, ரொம்ப ரேர். நமக்கு என்ன அவசரம்னா குர்பானி கொடுக்கணுமேங்கிற அவசரத்துல சீக்கிரம் போய் நம்ம தொழுதுட்டு உடனே வந்து குர்பானி கொடுத்துட்டோம், நியாயம். வீட்டுல உள்ள பிள்ளைங்கெல்லாம் பெருநா கிடையாதா? அந்த பிள்ளை எந்திரிக்க வேணாமா? அது குளிக்க வேணாமா? பெருநாள்ல குளிக்கிறது சுன்னத்தான குளிப்பாச்சே, குளிக்க வேணாமா? அது புது ட்ரெஸ் எல்லாம் போட வேணாமா? அந்த குர்பானிய குழந்தைங்க சந்தோஷமா கொண்டாட வேணாமா? எதுவுமே இல்லாம ஆறரை மணிக்கு இது மட்டும் சீக்கிரம் முடிச்சிடணுங்கிறதுனால வீட்டுல யாரு குர்பானி கொடுக்குறாரோ அவருக்கு மட்டும்தான் பெருநாளாவா இருக்கு தவிர, அவர் மட்டும்தான் அன்னைக்கு பெருநா தொழுகிறாரே தவிர வீட்டுல உள்ள பெண்களுக்கும் தொழுகை இல்லை, வீட்டுல உள்ள குழந்தைகளுக்கும் தொழுகை இல்லை. ஒன்பது மணிக்கு எந்திரிக்கும் போது அத்தா கரெக்டா பாக்கெட் இந்தா இத மாமாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வா, இதை மச்சாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வா, இதுலயே அந்த நாள் கழிஞ்சதுன்னு அவன் ரொம்ப வருத்தப்படுறான். பெருநாளே இருக்க மாட்டேங்குது. பெருநாள் சந்தோஷத்திற்குரியது. அந்த நாள் குழந்தைகள் எல்லோரும் குதூகலிக்கிற நாளாகத்தான் இருக்கணும். அந்த நாளில் குர்பானி மட்டுமே தர்மமாக இருக்கக்கூடாது, குர்பானியை தாண்டிய தர்மங்கள் இருக்கணும். எப்படி சாதாரணமாக நோன்பு பெருநாளின் போது இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தான தர்மங்கள் செய்வோமோ அதே மாதிரி குர்பானிலையும் தான தர்மங்கள் இருக்கணும். கறியை மட்டும் கொடுத்துட்டா, ரெண்டு துண்டு கறியை கொடுத்தா நம்முடைய தர்மம் நிறைவேறிச்சுன்னு நினைக்க கூடாது. அந்த நாளும் பெருநாள் தான். அன்னைக்கும் இஸ்லாமியர்களை சார்ந்த யாரும் பட்டினியாக இருக்கக்கூடாது. வெறும் கறியை மட்டும் ஆக்கி சாப்பிட்டா போதுமா? நோன்பு பெருநாள்ல எவ்வளவு ரிஸ்க் எடுத்து என்னென்ன இயக்கங்கள் சார்பா, அது சார்பா, இது சார்பான்னு அந்த ஃபித்ராவை ஒரு வழி பண்ணி எல்லாத்துக்கும் அரிசி வாங்கி கொடுக்குறோம், அதை வாங்கி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், எண்ணெய் கொடுக்குறோம் கொடுக்குறோமே. ஹஜ்ஜு பெருநாளைக்கு அதெல்லாம் இல்லையோ? ஹஜ்ஜு பெருநாளைக்கு அதெல்லாம் கொடுக்க கூடாதோ? வெறும் கறியை மட்டுமே திண்டுபடுத்துவாங்க நம்ம எல்லாரும்.
ஹஜ்ஜி பெருநாள் அன்னைக்கு சோறாக்க கூடாதா ஏழைகள்? ஹஜ்ஜி பெருநாள் அன்னைக்கு கறி வாங்கி சால்னா வைக்க கூடாதா? அன்னைக்கு சால்னா வைக்கிறதுக்கு மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ தேவைப்படாதா? அன்னைக்கு எண்ணெயோ அல்லது பருப்போ எதுவுமே தேவைப்படாதா? அதை ஏன் செய்யல? நம்ம செய்யறதுல கை வைக்கணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு வேலை. நாம எதையாவது செஞ்சிடக்கூடாது. நம்ம செஞ்சா ஆஹா இவன் செய்யறாங்களேன்னு அதுல கையை வச்சு அதை பறிச்சுட்டு போறதுலதான் குறி இருக்கிறதே தவிர, செய்யாத ஒண்ண நாம எடுத்து செய்யணும்னு யாராவது செய்யறோமா? யாராவது பண்றோமா? ஏன் அது செய்யல? ஏன் அந்த ஹஜ்ஜு பெருநாள்ல அந்த ஒரு தொய்வு நம்மள்ட்ட இருக்கு? அதை பெருநாள்னே கருதுறது இல்லையே ஏன்? அப்ப இதுல நாம அதிக கவனம் செலுத்தணும். நம்முடைய குர்பானி அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானியா மாறணும். ரெண்டு விஷயம். ஒண்ணு, நாம ஆடு பிடிக்கிறோம். ஆடு பிடிக்கிறதுல ஒவ்வொரு வருஷம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், குறைகள் இருக்கக்கூடாது, குறை இல்லாத ஆடு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம். நீங்களும் அப்பப்ப அந்த கடைசி நேரத்துல போன் பண்ணி கேட்பீங்க, நாமளும் தெளிவுபடுத்துவோம், பிடிச்சிருவோம். அதிகபட்சமாக வெளிரங்க குறைகள் இருக்கக்கூடாது. கண்ணு குருடா இருக்கு, கால் நொண்டியா இருக்கு, வால் அறுபட்டு இருக்கு, கொம்பு உடைஞ்சிருக்கு என்பது போன்ற வெளிரங்கமான எந்த குறைகளும் இருக்கக்கூடாது. ஒருவேளை ஒரு பாகம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்க கூடாது. மூன்றில் ஒரு பகுதி, காது, காதுல மூணு ஒரு பகுதி முழுசா போயிருக்க கூடாது, கொம்புல மூணில் ஒரு பகுதி முழுசா உடைஞ்சிருக்க கூடாது. இது மாதிரியான வெளிரங்கமான விஷயங்கள் தான் கவனிக்கப்படுமே தவிர அந்தரங்க விஷயங்கள் நமக்கு தெரியாது. சில ஆடு இருக்கும், அந்த ஆடு குட்டியே போடாது, மலடான ஆடா இருக்கும், அதை நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்? அது குறையே இல்லை, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. காயடிக்கப்பட்ட ஆடுகள் இருக்கு, மாடுகள் இருக்கு, அது குறையே இல்லை. சமீபத்துல கூட ஒருத்தர் கேட்டார், ஒரு ஆட்டுக்கு ஒரே ஒரு விதை தான் இருக்கு, ரெண்டு விதை இருக்க வேண்டியதுல ஒரு ஆட்டுக்கு ஒரே ஒரு விதை தான் இருக்கு, ஒரு விதை இல்லவே இல்லை, ஆரம்பத்துல இருந்தே இல்லை. குறையா? குறை இல்லை. இதெல்லாம் சாதாரண விஷயம், இதெல்லாம் குறையே கிடையாது. வெளிரங்கமாக நமக்கு தெரிகிற குறைகள், அந்த குறையில்லாத ஆடுகள் பிடிக்கப்படணும். ஆடை பிடிக்கிற விஷயத்துல ஒட்டகமா இருந்தா அஞ்சு வயசு பூர்த்தியாகி இருக்கணும், நமக்கு தெரியும். மாடா இருந்தா ரெண்டு வருஷம் பூர்த்தியாகி இருக்கணும். ஆடா இருந்தா ஒரு வருஷம் பூர்த்தியாகி இருக்கணும். செம்மறி ஆடா இருந்தா ஒரு வருஷம் பூர்த்தியாகி இருக்கணும். ஆறு மாச குட்டி ஒரு வருஷத்தினுடைய குட்டி அளவுக்கு செழிப்பா இருந்தா, அதுதான் சட்டமே தவிர செம்மறியில ஆறு மாசத்தை கொடுக்கலாங்கிறது சட்டம் இல்லை. ஆறு மாச குட்டியா இருந்து அது ஒரு வருஷம் பூர்த்தியான ஒரு குட்டி, ஒரு ஆடு எப்படி திரகாத்திரமா இருக்குமோ அந்த அளவு இருக்கணும். சரி, இது எல்லாமே லாஸ்டா இதை விட குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்கு உண்டான அளவு தானே தவிர இதுதான் அளவல்ல. அஞ்சு வயசுல ஒரு ஆட்டை கொடுத்தோம், கூடுமா கூடாதா?
ரெண்டு வயசுக்கு கீழே போக கூடாது, ஒரு வயசுக்கு கீழே போக கூடாதுன்னா பொருளே தவிர அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். கரெக்டா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு ஏன் அதை விட அதிகமா கொடுத்தா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தஷ்ரிஃபு லஹாயாக்கும் ஃபைன்னஹா அல சிராத்தி மத்தாயாக்கும். உங்களுடைய உதுகியா பிராணிகளை நீங்கள் கொழுத்ததாக, நல்ல திடகாத்திரமான பிராணிகளாக கொடுங்கள். சும்மா சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு மறுமையில சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கு, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு இந்த பிராணி உங்களுக்கு உதவி செய்யும், இதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து நீங்க போவீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா என்ன தெரியுதுன்னா, நாம கொடுக்குற குர்பானி நம்ம வெயிட்டை தாங்குற அளவுக்கு இருக்கணும் இல்லையா? இது ரசூலுல்லாஹினுடைய வார்த்தை. நீங்க பணத்தை கொடுத்துட்டு கூட்டு குர்பானில வேலை முடிஞ்சிச்சுன்னு உட்கார்றோம்ல, தயவு செய்து ஒரு தடவையாவது உங்க குர்பானி மாடு, உங்க குர்பானிக்குண்டான அந்த ஒட்டகம் எப்படி இருக்கு நேர்ல போய் பாருங்க. பாத்தீங்கன்னா கண்ணீர் வடிச்சிருவீங்க. பல இடங்கள்ல குர்பானியினுடைய மாடுகள் சதையும் தோலும் ஒட்டி போய் ஒண்ணுக்கும் இன்னும் சொல்ல போனா ஆறு மாசம் ஒரு வருஷம் எரும மாடுலாம் கொடுக்குறாங்க, எரும மாட்டு குட்டி எல்லாம் கொடுக்குறாங்க. எதுவுமே நமக்கு தெரியாது. சரி, நமக்கு நாம அறுத்து நாம கையால அறுக்கிறது தான் சுன்னத்து, ரொம்ப உவப்பமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அறுத்தாங்க. தன்னுடைய மகள்களையும் அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. தேவைப்பட்டா பெண்களை அறுக்கவும் சொல்லலாம், தப்பு கிடையாது. பெண்கள் தான் அறுக்கணும், தன்னுடைய ஆட்டை தான் அறுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா திடகாத்திரமா இருந்தா, சில பேருக்கு ரத்தத்தை பார்த்தாலே என்ன செஞ்சிடும், மயக்கம் வந்துடும். அது மாதிரி ஆளுங்களை அறுக்க விட்டா பாதியில அறுத்துட்டு ஓடி வந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. தைரியமா அறுக்கிற பெண்ணாக இருந்தால் அவங்களே நின்று என்ன செய்யலாம், பர்தாவுடைய முறையோடு தாராளமாக நின்று அறுக்கலாம். அதுக்கும் மார்க்க அனுமதி கொடுக்குது. அப்ப அவங்க எல்லாம் நின்று அறுக்க வேண்டிய, பார்த்து அறுக்க வேண்டிய ஒரு குர்பானி பிராணி இன்னைக்கு வெறுமனே பணத்தை கையில கொடுத்து வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறோம். சரி, அதாவது உருப்படியா இருக்கா? முதல்ல எல்லாம் இந்த குர்பானி, கூட்டு குர்பானி யார் செய்வாங்கன்னா மதரசாக்கள் செய்வாங்க. மதரசா ஒரு அமௌண்ட்டை நிர்ணயிச்சிரும், மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபான்னு ஒரு அமௌண்ட் நிர்ணயிச்சிருவாங்க. இப்ப ஏழு பேரும் அந்த நாலாயிரம் ரூபா போட்டாங்கன்னா அமௌண்ட் வந்துருது இல்ல? இந்த அமௌண்ட்டை எவ்வளவு மிச்சமாகுதோ அதை மதரசால சேர்த்துருவாங்க. இதுதான் யதார்த்தம். அதே மாதிரி கண்டிப்பா லாபம் தான், நஷ்டம் வராது, அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த லாபத்தொகையும் இதிலிருந்து வருகிற வருமானத்தையும் மதரசாவினுடைய மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவாங்க. ஒரு காலம் இருந்தது, தோல் வித்தே பயங்கரமான காசு வரும். அந்த ஆட்டு மாட்டு தோலை வித்தாலே போதும், அவ்வளவு பெரிய அமௌண்ட் வரும். தோல் வியாபாரம் நலிஞ்சு போய் இப்ப தோல் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை என்கிற நிலைமை. அந்த மாட்டு தோலை வித்து வருகிற வருமானம் மதரசாவுக்கு உபயோகப்படும்.
எலும்புகள் எல்லாம் பெரிய பெரிய எலும்பா இருக்கும்ல மாட்டுல, அந்த எலும்பெல்லாம் மொத்தமா கூட்டி பார்த்தா அதை எடுத்துட்டு போறதுக்கு ஆளுகள் இருக்காங்க, மெடிசின் சம்பந்தமா யூஸ் பண்றதுக்காக அதை ஒரு அமௌண்ட் போட்டு எடுத்துட்டு போவாங்க. இது எல்லாமே லாபம். இந்த லாபத்தொகை முழுக்க முழுக்க மதரசாவினுடைய மதரசா மாணவர்களுடைய படிப்புக்காக ஓதுவதற்காக பயன்படுத்தப்படும். இப்படித்தான் ஆரம்பத்துல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா மதரசாக்கள் தாண்டி இயக்கங்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க, தனி நபர்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க, கசாப்பு கடைக்காரங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. நாம ஏன் இன்னொருத்தர்ட்ட போய் வெட்டி கொடுக்கணும், நாமளே ஒண்ணு ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு ஒவ்வொரு பீஃப் ஸ்டால் எங்கெங்க இருக்கோ எல்லா பீஃப் ஸ்டால்லையும் முன்னாடி ஒரு போர்டு மட்டும் மாட்டாங்க, இங்க கூட்டு குர்பானி கொடுக்கப்படும். முடிஞ்சு போச்சு. அவருக்கு என்ன வேலைன்னா அவர் எப்போதும் பத்து மாதம் அடுப்பாரு, இப்ப கூட எக்ஸ்ட்ரா ஒரு பத்து மாடு சேர்த்து அறுத்துட போறாரு, அவ்வளவுதான். அவருடைய வேலை முடிஞ்சிருது, அவரும் கூட்டு குர்பானி போட்டுறாரு. சரி, இப்ப இதுல வர்ற லாபங்கள் கண்டிப்பா லாபம் வருதா? அந்த லாபம் இந்த ரீதியில வருதா? இந்த லாபங்கள் யாருக்கு போகும்? மதரசாக்கள் கொடுக்கும் போது அந்த மதரசாவுடைய மாணவர்களுக்காக லாபங்கள் போகுது. தனிநபர் செய்கிற போது அந்த முழு லாபமும் யாருக்கு போகும்? தனிநபருக்கு போகும். சரி, இயக்கங்கள் செய்கிற போது அதிலிருந்து வருகிற லாபம் யாருக்கு போகும்? இயக்கங்களுக்கு போகும். இயக்கங்கள் என்ன செய்யும்? அந்த லாபத்தை வச்சு இயக்கங்கள் என்ன செய்யும்? அந்த லாபத்தை வச்சு அந்த தனி மனிதன் என்ன செய்வான்? எது பெஸ்ட்? தனி மனிதனுடைய லாபமா, இயக்கங்களுக்கு வழங்கப்படுகிற லாபமா, மதரசாக்களுக்கு செய்யப்படுகிற லாபமா, மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிற இதா? இதை தாண்டி யார் அதை கொடுப்பதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறாரோ அவர் இந்த கூட்டு குர்பானியினுடைய சட்ட திட்டங்கள் தெரிந்தவரா? எதுக்கு ஒரு பள்ளியாசலுக்கு இமாமுன்னு ஒருத்தரை வச்சு அவருக்கு மாசம் எவ்வளோன்னு சம்பளத்தை கொடுத்து அவர் தான் தொழு வைக்கணும்னு ஏன் வச்சிருக்கோம்? இங்க இருக்கிற யாருக்குமே தொழு வைக்க தெரியாதா? பேசாம ஆளாளுக்கு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வக்து தொழு வச்சுட்டு போக வேண்டியதானே, சம்பளமாவது மிச்சமாகும். எதுக்கு வச்சிருக்கோம்? அந்த சட்டத்திட்டங்கள் தெரிஞ்சு அந்த விஷயங்கள் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கணும், அதுதான் நல்லதுங்கிறது தானே வச்சிருக்கோம். குர்பானியினுடைய சட்டத்திட்டங்கள் தெரிஞ்சவரா அவர் இருக்க வேணாமா? ஆட்டை பத்தி மாட்டை பத்தி மட்டும் தெரிஞ்சவரா இருந்தா போதுமா? ஆடு அறுக்க மாடு அறுக்க மட்டும் தெரிஞ்சா போதுமா? தோல் உரிக்க மட்டும் தெரிஞ்சவரா இருந்தா போதுமா? அதனுடைய சட்டத்திட்டங்கள் தெரிய வேணாமா? என்ன சட்டத்திட்டங்கள்? இப்ப ஏழு பேர் ஒரு மாட்டுக்கு சேர்றோம். நான் ஆரம்பத்திலே வர்றேன், புறக்குழப்பம் ஏன் வர்றதில்லைன்றதுக்கு வர்றேன். பிறை குழப்பம் ஏன் இந்த ஹஜ்ஜி பெருநாள்ல வர்றதில்லை தெரியுமா? வந்தா நாம கொடுக்கிற இதை கொடுக்க மாட்டோம் குர்பானிய. ஏன்? அவங்க பிறை இப்பவும் சரி ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பு சவுதியினுடைய பிறையை தான் பின்பற்றும். வருஷா வருஷம் எல்லா சந்தர்ப்பத்திலையும் சவுதி பிறையை தான் பின்பற்றும். அந்த அடிப்படையில இப்பவும் சவுதி பிறையை தான் அந்த குரூப் பின்பற்றுது. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை பெருநா, நமக்கு சனிக்கிழமை பெருநா. பெருநா அன்னைக்கு உதுகியாவை அறுக்கிறது தான் சிறப்பு, சிறந்தது. அப்ப அவங்க எப்ப அறுக்கணும்?
வெள்ளிக்கிழமை இருக்கணும். அவங்க வெள்ளிக்கிழமை அறுத்தா குர்பானி கூடாது. சனிக்கிழமை தான் பெருநாள். பெருநாளைக்கு முன்னாடியே குர்பானி கொடுத்தா குர்பானி கூடாது. சரி, ஒருவேளை நம்ம பெருநாள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி அவன் அறுத்துருவானோன்ற பயம் வந்தா நாம என்ன செய்ய மாட்டோம்? அவன்கிட்ட கூட்டு குர்பானி கொடுக்க மாட்டோம். அதுக்காக பிரச்சனையே பண்றது இல்லை, அமைதியா இருந்துடலாம். வர்றது வருமானம் நின்றக்கூடாதுங்கிறதுக்காக. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இப்ப புரியுதா? மார்க்கத்துக்கா பணத்துக்கா எதுக்காக இந்த குழப்பமும் இதெல்லாம் எதுக்காக? அப்ப அந்த சமயத்துலதான் தொழுகைக்கு பிறகுதான் கூட்டு குர்பானி கொடுக்கப்படணும். ஏழு பேர் கம்பல்சரி மாட்டுல இருந்தே ஆகணுமா? ஏழு பேர் சேர்ந்துதான் ஒரு மாட்டை கொடுக்கணுமா? இல்ல, அதிகபட்சத்துக்குண்டான அளவு தான் ஏழு. ஏழு பேருக்கு மேல சேர்க்க கூடாதுன்னு அர்த்தமே தவிர ஏழு பேருக்கு உள்ள இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நாம ஃபேமிலியில அஞ்சு பேர் இருக்கோம், அஞ்சு பேருக்கு சேர்ந்து ஒரு மாடு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், தாராளமா ஒரு மாட்டை வாங்கி அஞ்சு பேருக்காக தாராளமா கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏழு பேர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அஞ்சு பேர் இருந்தாலும் அந்த அஞ்சு பேரும் ஏழு பங்காக, அந்த அஞ்சு பேருக்கு உண்டான பங்காக அதை செய்யலாம். அஞ்சு பங்கு வந்துச்சு, ஒரு ஒரு ஆள் வித்தாரு, கூட்டு குர்பானி வச்சிருக்கிறாரு, அஞ்சு பங்கு வந்துச்சு, இன்னும் ரெண்டு பங்கு வரல, கடைக்காரு அஞ்சு பங்கு ஏழு பங்கு வச்சுட்டாரு. அஞ்சு பங்கு யார் யார் சேர்ந்தாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டாரு, மீதி ரெண்டு பங்கு வித்துட்டாரு. நம்ம வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, மீதி ரெண்டு பங்கு என்ன செஞ்சிட்டாரு? வித்துட்டாரு. வித்துட்டா இந்த அஞ்சு பேர் சேர்ந்து இருந்தாங்கல்ல, அவங்க குர்பானியும் கூடாது. அஞ்சு குர்பானி கொடுத்தாரு, கூட்டு கொடு. யாருக்காவது நாம கூட்டு குர்பானில கொடுக்குறோமே, நம்ம கூட எந்த ஏழு பேர் இருக்காங்கன்னு யாருக்காச்சும் தெரியுமா? நம்ம ஃபேமிலியில அஞ்சு பேர்னா ஒரு மாடு அஞ்சு பேர், ஒரு மாட்டுக்கு என்ன ரேட்டு? எங்க அஞ்சு பேரை எழுதிக்கிங்க, எங்க அஞ்சு பேருக்கா ஒரு மாடு கொடுங்கன்னு சொல்லி பழகுங்க. இன்னும் ரெண்டு பேர் எவனே தெரியல, அவன் கஞ்சா விற்கிறவனா அல்லது மோசமானவனா ஹராமான வியாபாரம் பண்றவனா, கண்ட கண்டவன்லாம் நம்மளுடைய மாட்டோட சேர்ந்து கூட்டு சேர்ந்திருப்பான். அவன் கூட்டு கிண்ண இல்லாம போனா, செல்லாம போனா, கூடாம போனா நம்முடைய குர்பானியும் கூடாமல் போகிறது என்பது பொருள். இதுல யாருக்கு அக்கறை இருக்கு? இது யாருக்கு தெரியுது? தெரியுமா? நம்ம சேர்ற அந்த குர்பானில இறந்தவருடைய பங்கு இருக்கா? உயிரோடு இருக்கிறவருடைய பங்கு இருக்கா? யாருடைய பங்கு இருக்கு? என்ன இருக்கு? எதையுமே தெரியறது இல்லை. இப்ப குர்பானில இவ்வளவு விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும், யார் யாரு சேரணும், யார் யாரு சேர்ந்தா என்ன பிரச்சனை என்பதெல்லாம் இருக்கு. இப்ப இதையெல்லாம் கவனிக்காமலேயே கூட்டு குர்பானி கொடுக்கப்பட்டால் நம்ம பெருமைக்கு வேணா சொல்லிக்கலாம், நானும் வருஷம் வருஷம் கூட்டு குர்பானி கொடுக்குறேன்னு சொல்லிக்கலாமே தவிர அல்லாஹ் பாதுகாக்கணும், அது குர்பானியாகவே ஆகிறது இல்லை. தியாகம் தியாகம்னு பேசுறவன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செஞ்ச அந்த ஞாபகார்த்தமா தானே செய்யறோம். அதுக்காக வேண்டிதானே குர்பானி அல்லாஹ் கடமை ஆகியிருக்கான். அதுல ஒரு சில சதவிகிதமாவது நமக்கு இருக்கா? அந்த தியாகத்துல, அந்த தியாக உணர்வுல கொஞ்சத்தையாவது நாம கொண்டு வர்றோமா? கொண்டு வரணும் தானே. தன் புள்ளையே அறுக்க துணிஞ்சப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆட்டை அறுத்து இதை அறுத்தா போதும்னு சொன்னான். அதைத்தானே குர்பானியா கொண்டாடுறோம். இப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எப்படி அதை கடமையாக்கினானோ அந்த உணர்வு கொஞ்சமாவது நமக்கு வேணாமா? கொஞ்சமாவது நமக்கு இருக்க வேணாமா? அந்த உணர்வில் கொஞ்சத்தையாவது நாம் அடைய வேணாமா? அந்த உணர்வு இருக்கணும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ல யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அதனுடைய இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ அல்லாஹ்வை போய் சேருவதில்லை. சில பேர் இப்படி சின்ன குட்டியா கொடுப்போம், அப்பதான் கறி நல்லா இருக்கும். அது சின்ன குட்டியா கொடுப்போம், அதான் கறி நல்லா இருக்கும். பெருசா கொஞ்சம் முத்துன ஆச்சுன்னா கறி நல்லா இருக்க மாட்டேங்குது. கறி நல்லா இருக்கிறதுக்கா குர்பானி கொடுக்குறோம்? அந்த எண்ணமே மாறி போச்சா? இப்ப என்ன என்ன வந்துருச்சு அப்படின்னா, குர்பானி கொடுக்கறதே கறி திங்கிறதுக்குன்னு ஆகி போச்சு. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்பானி கறி திங்கிறதுக்கு அல்ல. ஆமா, அப்படின்னா ஒட்டகத்தெல்லாம் என்ன செய்யறது? யார் திங்கிறா ஒட்டக கறியை? அப்போ ஒட்டகம்லாம் கொடுக்கவே கூடாதா? கறிக்காக குர்பானி இல்லை. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல சுமந்து கொண்டு போகிற வாகனமாக குர்பானி இருக்கணும். அதுக்கு தகுதி வாய்ந்த குர்பானி கொடுக்கப்படணுமே தவிர, இந்த ஆட்டுல எப்படி கறி சூப்பரா இருக்குமா, இது கொஞ்சம் எலசா வாங்கிக்குவோமா, ஆறு மாசம் வாங்கினாதான் கறி பெஸ்டா இருக்கும் என்று கறியை பார்த்து குர்பானியை முடிவு பண்ணக்கூடாது. குர்பானி குர்பானியினுடைய பிராணி பார்க்கறதுக்கும் வாட்ட சாட்டமா அழகா இருக்கணும், நல்லா இருக்கணும், நம்மளோட அன்பா பழகக்கூடியதாகவும் இருக்கணும். அதுல நாம சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதை போன்ற உணர்வு நமக்கு வரணும். இதுவெல்லாம் இருக்கிற ஒரு குர்பானியாக நம்முடைய குர்பானி மாறணுமே தவிர, வெறுமனே பணங்காசுகளுக்காக காசு கொடுத்து கடமை முடித்த குர்பானியாக நம்முடைய குர்பானி இருக்கக்கூடாது. எது எதுக்கெல்லாமோ என்னென்னலாமோ சிரமப்படுறோம், கஷ்டப்படுறதால செய்யறோம். அல்லாஹ் ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கான். சனிக்கிழமை பெருநாள் வந்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஆல்ரெடி ஒரு நாள் லீவ் போட போறோம். மற்ற நாள்லாம் குர்பானிக்கு என்ன ரொம்ப யோசிப்போம் அப்படின்னா, இது முடிச்சு எல்லாத்தையும் கறியை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து அதுலயே நாள் முடிஞ்சிருது, ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குதுன்னு. இப்ப நீங்க சனிக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா தூங்கி முழிங்க, தப்பில்லை. ஞாயிற்றுக்கிழமை கடை கடை திறக்க போறது இல்லை, லீவ்ல இருக்க போறோம், ஸ்கூலு லீவ்ல இருக்கு, பிள்ளைங்க இருக்கிறாங்க, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்பவாவது தயவு செய்து நீங்க எங்க குர்பானி கொடுத்திருந்தாலும் தயவு செய்து உங்களுடைய குர்பானி கொடுக்கப்படுகிற இடத்துக்கு போங்க. உங்களுக்காக கொடுக்கப்படுகிற அந்த குர்பானியை கண்ணால பாருங்க, இதுதான் நம்முடைய குர்பானி என்று பாருங்க. அந்த இடத்துல அறுக்கப்படும் போது நீங்க நில்லுங்க, அது துடிக்கிறத நீங்க பாருங்க. அது எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அல்லாஹ்வுக்காக தான் உயிரை கொடுக்குது என்பதை பாருங்க. அப்படி பார்த்தாலாவது அல்லாஹ்வுடைய கடமைகள்ல அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்துல நமக்கு வருகிற பிரச்சனைகள்லாம் லேசா தெரியும். அது உயிரையே விட்டுச்சு, நமக்கு என்ன இந்த கஷ்டம் தானே என்று தோணும். அந்த குர்பானி அந்த உணர்வை நமக்கு ஏற்படுத்தணும், அந்த உணர்வை நமக்கு தரணும். அந்த உணர்வை தருகிற நிலைமையில நமக்கு மாறணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அதை அறுக்கிறத, அறுத்த பின்னாடி துடிக்கிறத போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் தளங்களையும் மற்ற தளங்களையும் பகிர்றத தவிர்க்கணும். மற்றவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா மார்க்கத்துல காளை மாடை கொடுக்கறதை விட பசு மாடை கொடுக்கறது தான் சிறப்பு. காளை மாடா இருந்தா காயடிக்கப்பட்ட மாட்டை கொடுக்கறது சிறப்பு, அப்படிதான் வருது. இப்ப பசுமாட்டை கொடுத்து நீங்க பசுமாட்டு போட்டோவை போட்டாவே பிரச்சனை வந்துருது. நீங்க பசுமாட்டை அறுக்கிறத போட்டா அப்ப நாம நாம நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எதுக்கு தோதுவா இருக்கோம், நம்முடைய கடமையும் தவறக்கூடாது. அதே சமயத்துல நம்ம அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்த வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நாம நம்ம இடத்துல வச்சு அறுக்க போறதை எவனும் வந்து நம்ம இடத்துல வந்து பார்க்க போறது இல்ல, உள்ள வந்து செஞ்சுட்டு போறது இல்ல. அதே மாதிரி அறுக்கிற விஷயத்த நம்முடைய குறிப்பிட்ட இடங்கள்ல வச்சு அறுக்க முயற்சி பண்ணணுமே தவிர நடு ரோட்ல போட்டு ரோட்ல போட்டு அப்படி எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தர்ற மாதிரி அப்படியான நிலைமைகள் இருக்கக்கூடாது. இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். இன்னொரு அதிகமான கேள்வி அது ரொம்ப பேர் கேட்கறது என்னன்னா, எங்க வீட்டுல இப்பதான் மூத்தாயிட்டாங்க, ரெண்டு நாள் தான் ஆச்சு, குர்பானி கொடுக்கலாமா? எங்க வீட்டுல ஒருத்தவங்க ஹம்லா இருக்காங்க, பிரெக்னண்டா இருக்காங்க, குர்பானி கொடுக்கலாமா, அறுக்கலாமா? வயிற்றுக்குள்ள புள்ள இருக்கும்போது வெளியில ஆட்டை அறுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது கடமை. அல்லாஹ் எல்லாம் எல்லாத்துக்கும் நீண்ட ஹயாத்தை தரட்டும். ஒருவேளை ஒரு வீட்டுல பெருநா அன்னைக்கு காலையிலே ஒரு மௌத்து நடந்தாலும் கூட பெருநாவை தொழுதுட்டு பெருநாவை முடிச்சுட்டு குர்பானி கொடுக்கறது கொடுத்துதான் ஆகணும். யாராவது யார் வீட்லயாவது பிரெக்னன்ட் லேடிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனா அங்க குர்பானி கொடுக்கறது சிறப்பு. அல்லாஹ் அந்த குர்பானியுடைய பரக்கத்தால் இலகுவான சாலிகான குழந்தைய அல்லாஹ் ஆக்கி கொடுப்பான். அந்த பிரசவத்தை அல்லாஹ் இலகுவான பிரசவமா ஆக்கி கொடுப்பான். எவ்வளவோ நன்மைகள் அதனால ஏற்படுமே தவிர அதுக்கும் கொடுக்கறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது, அல்லாஹ் பாதுகாப்பான். இப்ப இது மாதிரியான விஷயங்கள்ல குர்பானுடைய விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தணும். நம்முடைய குர்பானியில் கொஞ்சமாவது உணர்வை கலந்து கொடுக்க கொடுக்கிற குர்பானியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.